بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் தன்னிடம் இருப்பதை கொடுத்தால் அதற்கு தர்மம் என்று பெயர். தன்னை மீறி ஒரு மனிதன் ஒரு தியாகம் செய்கிறான் என்று சொல்லுவோம். தனக்கே தேவைப்படுகின்ற போது எல்லாவற்றையும் வாரி வழங்கி விடுவது மிகப்பெரிய தயாளம் என்று தமிழில் சொல்வார்கள். தர்மம், தியாகம், தயாளம் என்று பல்வேறு படித்தரங்கள் இதில் இருக்கிறது. இவ்வுலகத்தில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நேசிக்கின்ற போது பிரியப்பட்டால் அந்த பிரியம் இன்னொருவருக்கு பிடிக்காமல் கூட போகலாம். ஆனால் ஒரு மணி ஒரு மனிதன் அல்லாஹுவை நேசித்தால், அல்லாஹுவோடு நேசம் கொண்டால், அல்லாஹ்வை பிரியப்பட்டு அவனுடைய அன்பை பெறுவதற்கு முயற்சி செய்தால் இதில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லோருக்கும் அது பொருத்தமாக அமைந்துவிடும். யார் யாரையும் நாம் நேசிக்கின்றோம், பெற்றோர்களாக, உடன் பிறந்தவர்களாக, மனைவி மக்களாக. எல்லா நேசத்தை விட ஒரு மனிதனுக்கு உண்மையான நேசம் எது? இறுதி வரை இந்த மனிதனுக்கு தேவைப்படுகின்ற ஒரு அன்பு எது என்றால் அல்லாஹுவின் மீது நேசம் கொள்ள வேண்டும், அவனுடைய அன்பை பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இப்ராஹிம் அலிஹி ஸலாத்துக்கு முன்னாலே அப்படி வந்து நின்றது. மனைவியின் அன்பா அல்லாஹுவின் அன்பா, குழந்தையின் அன்பா அல்லாஹுவின் அன்பா, எது வேண்டும்? இத்தகதல்லாஹ் இப்ராஹிம் ஹலீலா, இப்ராஹிமை நான் நண்பனாக எடுத்துக்கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் அதை குர்ஆன்ல அவரை நண்பராக நான் எடுத்துக்கொண்டேன் என்று சொல்லுகின்றார் என்றால் எந்த அளவிற்கு நபிகள் ஸல்லல்லாஹு ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவுடைய நேசத்தை பாராட்டியிருப்பார்கள். அந்திம வயது அவர்களுக்கு தன்னுடைய மனைவியை கொண்டு வந்து மக்காவினுடைய பாலைவன நிலத்தில் விட்டு விட்டு போகிறார்கள். கேட்கிறார்கள், இது அல்லாஹ்வின் கட்டளையா? ஆமாம், அல்லாஹ் தான் கட்டளை போட்டான். இப்போ மனைவியின் அன்பு இங்கே ஒரு பக்கம் இருக்கிறது, அல்லாஹுவின் அன்புக்கு முன்னாலே மனைவியின் அன்பு பெரிதல்ல. பாலைவனத்தில் விட்டு விட்டு போகிறார்கள். அல்லாஹ் அப்படி சோதித்தான். பெரிய நகரம் உருவாக வேண்டும், பெரிய சமூகம் மக்கா என்கின்ற இடத்துல உருவாக வேண்டியது இருக்கிறது, ஒரு நபி அங்கே வர வேண்டியது இருக்கிறது, அங்கே இறை இல்லம் காபத்துல்லா புதுப்பிக்கப்பட வேண்டியது இருக்கிறது. இத்தனை வேலைக்காக வேண்டித்தான் அவங்க வந்தாங்க அங்கே. இங்கே நாம் கவனிக்க வேண்டும், மனைவியின் அன்பை விட அல்லாஹுவின் அன்பு ரொம்ப பெருசு என்று நிரூபித்தார்கள். அல்லாஹ் விட சொன்னால் நான் விட்டுட்டேன், அவ்வளோதான்.
எண்பது வயசு தாண்டும் போது தான் ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் குழந்தை பிறந்து அவர்கள் வளர்ந்து இருந்து வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பன்னெண்டு வயசு பையன். அல்லாஹ் தஆலா மூணு நாள் கனவு கொடுக்குறான். கனவுல என்ன வருதுன்னா, மகனை அறுக்கிற மாதிரியான கனவு. மகனின் அன்பா அல்லாஹுவின் அன்பா எது வேண்டும்? அல்லாஹ் சோதிக்கிறான். யா அல்லாஹ், உன்னுடைய அன்பு ரொம்ப பெருசு, என் மகன் எனக்கு ரொம்ப முக்கியம்தான், அவன் அன்பு முகம் எனக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் நீ தொடர்ந்து மூன்று நாள் அறுக்க சொன்ன பிறகு நான் அதை அறுக்கத்தான் போகிறேன் என்று அழைத்து போகிறார்கள். மகனை பார்த்து, மகனே, இன்னி அது பகுக்க ஒந்தூர் மாதா தரா, உன்னை அறுக்கிற மாதிரி நான் கனவு கொண்டேன், நான் அறுக்க போறேன், நீ என்ன நினைக்கிற? யா அபத்திஃபால் மாத்தோமர். ஒரு மகனுடைய தியாகத்தை பாருங்கள். அல்லாஹ் சொல்லிட்டா நீங்க செஞ்சிருங்க, அல்லாஹ்வுடைய அன்பு ரொம்ப முக்கியம். யா அபத்திஃபால் மாத்தோமர் ச தஜிதுனி இன்ஷா அல்லாஹு சாபிரி, நான் பொறுமையா இருப்பேன், நீங்க செஞ்சிருங்க அந்த கடமையை. எதற்காக வேண்டியும் அல்லாஹ்வின் கட்டளையை, அவனுடைய வேண்டுகோளை நீங்கள் புறக்கணிக்க கூடாது, செஞ்சிருங்கன்ட்டான். செஞ்சிருங்க என்று ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். அல்லாஹ் தாலா சோதனையை வெற்றிகரமாக நடத்தி முடித்தான். ஒரு திபஹன் அதீம் என்று குரான் சொல்லுகிறது. கடைசி நேரத்திலே வானத்திலிருந்து ஒரு ஆட்டை இறக்கி மகனை அங்கிருந்து எடுத்து விட்டு இந்த ஆட்டை குர்பானி கொடுங்க. எவ்வளோ பெரிய சோதனை, உச்சபட்ச சோதனையாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த அல்லாஹுவின் உள்ள பிரியத்தை நிரூபிப்பதற்கு இப்படியெல்லாம் நடந்தது. கடைசியா வந்து நெருப்புல போட போறோம்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. யோசித்து பாருங்கள், ஒரு மனிதனுடைய உயிர் எவ்வளவு முக்கியமானது. மலக்குகள்லாம் வந்து கேட்டாங்க, இப்படி முடிவாயிருக்கு, உங்களை கொண்டு போய் போடுறதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு வார்த்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேசல. நீங்க வந்து மலக்குகள் வந்திருப்பதற்கான நோக்கம் என்னன்னா, அந்த நெருப்பு குண்டத்தை அங்கே கொண்டு போய் தூக்கி போட்டுறோன்றாங்க. ரெண்டு மலைகளை இணைத்து இவர்களை எல்லாம் அழித்து விடுகிறோம், என்னென்னவோ சொல்றாங்க. ஹஸ்புன் அல்லாஹ் நேமல் வக்கீல். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன, அல்லாஹ் போதும் எனக்கு, அவன் தானே இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான், இவன் பார்த்து கொண்டுதானே இருக்கிறான். நீங்கள் இதை செய்வது அதை செய்வது எல்லாம் தாண்டி இந்த ரப்பு அதை பார்க்கிறான், அவன் என்ன நினைக்கிறான் அது நடக்கட்டும். நீங்க யாருடைய உதவி வேணாம். கேட்கறது சாதா மனிதர்கள் கேட்கல, மலக்குகள் கேட்கிறார்கள். ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதும், ஒன் நிஅமல் வக்கீல், அவன் சிறந்த பாதுகாவலன் சொல்லிவிட்டு அமைதியா இருந்தாங்க.
வேலை என்னென்னமோ நடக்குது அங்கே. ஒருத்தவங்க அதுக்கு ஒரு ஒரு மிஷின் மாதிரி கொண்டு வர்றாங்க, அதில் வைக்கிறாங்க, நெருப்பு மூட்டை எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, பக்கத்தில் போக முடியல. கொண்டு போய் போடுறதா இருந்தால் கை சுற்றும் இல்லையா, நெருப்பு ரொம்ப எரிஞ்சா. இப்போ எப்படி அங்கே போகிறதுன்னு அவங்களுக்குள்ள ஒரே பிரச்சனை. அப்போ மிஞ்ச நிற்கின்ற ஒரு கருவியை கொண்டு வந்து ரொம்ப தூரம் நிறுத்தி அதில் வச்சு அழுத்துனாங்கன்னா அது போய் அங்கே தூக்கி எரியும். எரிஞ்சால் கரெக்டாக ஒரு குழிக்குள்ளே அந்த நெருப்பு குண்டத்தில் விழுகுவார். ஏதோ வேலைகள் நடக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எதுவும் செய்யலை, படைத்த ரப்பு பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் என் உயிரா அல்லாஹுவின் நேசமான்னு இப்போ சோதிக்கிறான். என் உயிர் பெரிது கிடையாது, அவன் நேசம்தான் எனக்கு பெரிது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய கை கட்டப்பட்டது, கால் கட்டப்பட்டது, அப்படியே தூக்கி கொண்டு வந்து அதில் வச்சாங்க. அத்தனையும் நடந்தது. இறுதியாக அவர்கள் தூக்கி வீசப்பட்டார்கள். வானத்திலே பறந்து போய் அந்த நெருப்பு குண்டத்துக்குள்ளே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உள்ள உழுகுறாங்க. எல்லோரும் நினைத்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தண்டிக்கப்பட்டார்கள். அவருடைய கயிறு கட்டப்பட்ட கயிறு மட்டும் நெருப்புல பொசிஞ்சிச்சு, காலில் கட்டப்பட்ட கயிறு மட்டும் பொசிஞ்சது. வெளியே வந்தார்கள். அல்லாஹ் சொன்னான், போய் கொண்டிருக்கிறார்கள், நெருப்புக்கு உத்தரவு. குல்னா யா நாரு கூனி பர்தன சலாமன் அலா இப்ராஹிம். நெருப்பே, இப்ராஹிமிற்கு நீ குளிர்ச்சியும் அல்ல வெப்பமும் அல்ல, மிதமான ஒரு சூழ்நிலையை நீ உருவாக்கி தரணும் அப்படின்னு நல்லா கட்டளை. ரொம்ப குளிராக இருந்தாலும் பிரச்சனை தானே, ரொம்ப வெயில் பிரச்சனை மாதிரி குளிரும் பிரச்சனை தான். சலாமன் என்று சொன்னால் அவருக்கு இதம் தருகின்ற, அவருக்கு நன்மை பயக்கிற ஒரு பொருளாக மாறிடும். அல்லாஹ்வுடைய கட்டளை, நெருப்புக்குள்ளே இருந்து வெளியே வந்தார்கள். இங்கே உயிரா அல்லாஹ்வின் நேசமா என்று வந்தபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் நேசம் பெரிது என்று நிரூபித்தார்கள். இப்படி எல்லா நேசத்தையும் பெற்ற பிறகுதான், எல்லா சோதனைகளிலும் அல்லாஹுவின் நேசம் ரொம்ப முக்கியம் என்று சொன்ன பிறகுதான் அல்லாஹ் சொல்கிறான், வத்தஹதல்லாஹு இப்ராஹிம கலீலா, இப்ராஹிமை நான் நண்பனாக எடுத்துக்கொண்டேன். விதிப்தலா இப்ராஹிம் அபி கலிமாத்தின், பல கலிமாக்களை கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சோதிச்சேன். எல்லா சோதனையிலும் அவர் செய்த ஒரே ஒரு விஷயம், அல்லாஹுவின் நேசம் ரொம்ப முக்கியம். உலகத்தில் மனைவி, மக்கள், குழந்தைகள், என் உயிர், என் உடைமை, என் பொருள் எல்லாத்தை விட ஒன்றைத்தான் நம்ம நேசிக்கிறேன் என்பதை நிரூபித்தார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்ததொரு இடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை வைத்து பேசுகின்றான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த மார்க்கத்திற்கான தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் என்னுடைய மார்க்க தந்தை, அதன் வழிகாட்டுதல் தான் தீனுல் இஸ்லாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மில்லத்து அபீனா, இந்த மார்க்கத்தின் தந்தை என்பது அவர்களுக்கான பட்டப்பெயராக இருக்குது. நம்ம மட்டும் சொல்லலை, மூன்று மதங்களுக்கான தந்தை அவர்கள் தான். யகுதிகள், யூதவர்களை கேட்டாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்கள் மார்க்க தந்தைன்னு சொல்லுவாங்க.
கிறித்துவர்களை கேட்டாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கான மரியாதை அதிகப்படியானது முஸ்லீம்களுக்கான. எனவே தான் இந்த மூன்று மார்க்கத்துக்கும் பேர் இப்ராஹீமியத்து என்று சொல்வார்கள். ஆப்ரஹாமிய மதம், தெற்காசியாவில் இருக்கக்கூடிய ஆப்ரஹாமிய மதம் என்று சொன்னால் இந்த மூன்று மதங்களுக்கான பெயர். எல்லா மதங்களும் போற்றுகின்ற ஒரு பெரிய மனிதராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள் என்றால் அல்லாஹுவின் மீது உள்ள நேசத்தை நிரூபித்தார்கள் என்பதற்கான பொருளாக இருக்கிறது. நமக்கான பாடம், அல்லாஹுவின் நேசத்தை பெறுவதற்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? உலகத்தினுடைய எல்லா நேசத்தை தாண்டி ஒரு பக்கம் நம்ம நண்பராக பிடிக்க வேண்டியது, நாம் நேசத்தை கொள்ள வேண்டியது, அவருடைய பிரியம் நமக்கு வேண்டும் என்ற சிந்தனைகளை நம் வாழ்நாளில் நம் உள்ளங்களில் பதித்துக் கொள்வது மிக முக்கியமானதாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய நேசத்தை நமக்கு தந்தருள் புரிவானாக, அவருடைய அன்பையும் கிருபையும் நமக்கு கொடுத்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.